தூத்துக்குடி ராஜகோபால நகரில் பழமை வாய்ந்த முத்தாரம்மன் கோவிலில் மாபெரும் திருவிளக்கு பூஜை, ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி ராஜகோபால் நகரில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு கொடை விழாவை முன்னிட்டு தொழில் வளம் பெருகவும், நாட்டில் ஒற்றுமை ஓங்கவும், மழை வளம் மற்றும் விவசாயம் செழிக்க வேண்டியும் மாபெரும் திருவிளக்கு பூஜை இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கு ஏற்றி பஜனை பாடல்களை பாடி அம்மனை வழிபட்டனர். சிறப்பு திருவிளக்கு பூஜை ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் மஞ்சள், குங்குமம் அடங்கிய பிரசாத பை வழங்கப்பட்டது.
அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. வராளம்மா வராளா முத்தாரம்மா வராளா, குலசையம்மா வராளா குலங்காக்க வராளா, வீரகாளி வராளா வீரத்தோடு வராளா, வாசத்தோடு வராளா பரமகுடிக்கு வராளா வராளா.
கும்பகரண வச்சுக்கிட்டு குலசையம்மா வராளாம்.
உடுக்கை பம்பை முழங்கிடவே குலவ போட்டு வராளா,
உடுக்கை பம்பை முழங்கிடவே குலவ போட்டு வராளாம்.
மல்லி மல்லிகை பூமாலை
போட்டு மஞ்சளாடி வராளாம்.
மஞ்சள் நிற பட்டுடுத்தி மணப்பாடு வராளா,
மஞ்சளில பட்டுடுத்தி மணப்பாடு வராளாம்.
உலகையாளும் நாயகியா உடன்குடிக்கு வராளா,
உலகையாள் நாயையா வராளாம்.
கருணாகம் குடை பிடிக்க சாட்டை போல வராளா,
கருணாகம் குடை பிடிக்க சாட்டை போல வராளாம்.
வராளம்மா வராளா முத்தாரம்மா வராளா,
வராளமா வராளாம் முத்தாரம்மா வராளாம்.
குலசையம்மா வராளா குளங்காக்க வராளா வராளா.
குலசையம்மா வர தீச்சட்டி கையிலேந்து திரிசூலி வராளாம்.
திசைகள் எல்லாம் மதிந்திடவே திசையின் வழக்கி வராளா,
திசைகள் எல்லாம் மருந்திடவே திசையில் விளக்கி வராளாம்.
மாயவனான் தங்கையவா வராளா,
எட்டு கையில் வீசிக்கிட்டு ஏறெடுத்து வராளாம்.
சந்தன மாறி வராளா சடுதியில வராளா,
சந்தன மாறி வராளாம் சடுதியிலே வராளாம்.
சங்கதி காக்க வராளா நம்ம சங்கடம் தீர்க்க போறாளா,
தெரியலண்ணே, வெள்ளாவை கேட்டு சொன்னாப்புல. பேப்பரில் வரும், டிவியில் பேப்பரில் வரும்.
சங்கதி காக்க வராளாம், நம்ம சங்கடம் தீர்க்க போறாளாம்.
வீரப்பனோடு வராளா விரிசடையோடு வராளா,
வீரமனோடு வராளாம், விரிசடையோடு வராளாம்.
வீரமனோகரி தாயோடு பகுசுடனே வராளா,
வீரமகையோடு தாயோடு பவுசுடனே வராளாம்.
வராளமா வராளா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.